என் ஏழை வயிறு எவ்வளவு பசிக்குது.
என்ன ஏற்பட்டது? இந்த ஒலி எங்கிருந்து வருகிறது?
நான் உன்னிடமே ஓடிக்கொண்டு வருகிறேன். என் செல்லமே, என்னுடைய பேத்தியை காப்பாற்றுவோம். அவை ருசியான டோனட்டுகள். மார்கோ எனது உதவியை தேவைப்படுகிறாள் போல உள்ளது. காதிரு அழகே, மார்கோவின் அறையிலிருந்து அழுகை சத்தம் கேட்கிறது.
நான் இது அப்பாவோட வீட்டுக்கு போறேன். பாட்டியார்களே இருக்காங்க. என்ன அப்படி குழந்தை, எனக்கு ரொம்ப பசிக்குது.
நான் நிற்காமல் எவ்வளவு நேரம் சுழன்று கொண்டிருக்க முடியும் என்பதை கண்டுபிடிப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஏய் ஒன்னு சேர், எனக்கு மிக சுவையான கேக் வேண்டும்.
கோல், நான் ஒன்னா போவேன்.
நான் அதை பண்ணிய
அதை வேண்டுமானாலும் எளிது. நான் ஒரு
ஆமாம், ருசியான பை இல்லாமல் என்ன வகை கேக்? மிகுந்த கவனமாக இன்னொரு கேக், இன்னொரு கிரீம் பாரு, மற்றொரு கேக், மற்றொன்றை மிதவை. ஹோம் ஆகலாம், பார்ப்போம். நான் ட்ரஸ்ட் காரியம் பண்ணுவேன். அருமை. என் எனக்குரிய மார்க்கோவுக்காக ஒரு இதயம் கேக். அதை கொஞ்சம் அலங்கரிப்பேன். ஒரு கிட்காட் மற்ற கிரீம் கொள்றேன். வேற சில சாக்லேட் மேலே சேர்ப்பேன். மார்க்கோட்டுக்கு இது பிடிக்கும். இப்பொழுது அது எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு காட்டுவேன். அதை நறுக்கி இரு பகுதியில் ஒன்றை வைத்து
நடுத்துல வரக்கூடாது.
There is some power search down.
Is for conducted cream or birds.
காபிக்ஸ் பருப்புக்கு மேலும் வண்ணத்து பூச்சி போல் இருக்கும்.
Dance curry ha when expansion reservoir L and single true.
சரி.
நீங்கள் நான் கேட் மற்றும் ஒரு வாய் சேர்க்கிறேன்.
This is now sure உங்களுக்கு தரல.
அந்த கேக் அழகாக இருக்க வேண்டியது அவசியமில்லை. முக்கியமானது அது சுவையாக இருக்க வேண்டும்.
இந்த மலை அப்படியே கேக்கை போலவே இல்லை.
ஏன் படிக்கால?
இப்போது என் கேக் ஒளி ஒளியாக இருக்கும். நிறமுள்ள சாகலட்.
ஆஹா, அப்படின்னா கொஞ்சம் மின்மினி சேர்ப்போம். இன்னும் கொஞ்சம், ஏனெனில் பெண்கள் மின்மினிக்கு விரும்புகின்றனர். ஆஹா,
அருமை மிக்கது, செம்மையாக இருக்கிறது.
என் கேக் கண்டிப்பாக வெல்வது.
ஆஹா, இது ஒரு மோசமான யோசனை அல்ல.
நண்பா,
கேக் இன்னும் சிறந்தது.
வா, என்ன ஒரு அழகான பிரகாசமான கேக்.
இருந்து தொடர்கிறேன்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. அடுத்தது பாட்டியின் கேக் சாப்பிடுவேன். எனக்கு பிடியான இனிப்புகள் மற்றும் சாக்லேட் சரியானது. ஆமாம், ஏ ரகமான விசித்திரமான கேக் இது. இத பார்ப்போம்.
அது சுவையாக இல்லை. ஆகையால் கடையிலிருந்து வாங்கிய கேக் வெற்றி பெற்றது. நான் சொன்னேனே, அது உஷ்ணமாக்கியது.
வெண்ணெய் துணிகளில் சிறந்த சாக்லேட்டை யார் தயாரிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
சரியாவே இருக்கு. சரி, ஹே சுஸ், ஹாய்.
நான் செஞ்சிடுவேன். சரி.
கொஞ்சம் ஹெர்சியின் சேர்க்கவும். அற்புதம்.
வாங்க அதை புகட்டுவோம்.
என் ஐ கீழ் மிச்சஸ் பெக்கிங்.
என்னை கிண்டல் செய்வதற்கு என்னுடைய படத்துடன் என்ன ஒரு அழகு.
பெருசாக நினைக்காதே, நான் பதிவு. நீ புரிந்து கொள்ளவில்லை.
எப்படி நான் பண்ணணும் முயற்சி பை.
சுவையாக இருக்கிறது.
ஆம், சரி, ஆம். உண்மையான ஹாட் சாக்லேட் கண்ணாடி குவளை பயின்று தயாரிக்கப்படும் மக்களின் இப்போது ஹாட் சாக்லேட் ஊற்றுகிறேன்.
கேட்கிறேன்.
சரி, நீங்கள் கிரீமை அடித்து அழகான மழுப்பிய தலையை உருவாக்கி மார்ஷ்மாலோவுகள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். ஹாட் சாக்லேட் இவ்வாறு இருக்க வேண்டும்.
அதை கைகளால் தொடாதீர்கள்.
ஐந்து என்ன செய்ய வேண்டும்? தண்ணி பூசணி போதும், நான் இதை சாப்பிடுவேன். எவ்வளவு சுவையானது. நாங்கள் ஒரு பெரிய தலை மற்றும் மேலும் மார்ஷ்மெலோக்கள் வேண்டும். சிறிது மெஞ்சு வைக்கும் மிட்டாய் சேர்க்கவும். ஓரியோஸ் போதுமா? மிகவும் நல்லவராகிரு.
சரி சரி. சாக்லேட்டுகள்,
சில குக்கி குச்சிகள். இதை கண்டிப்பாக யாரும் செய்யல.
சரி, நான் இந்த பங்கேற்பாளரிடமிருந்து முதல்ல நல்லது முயற்சிக்கிறேன். எத்தனை மார்ஷ்மெலோஸ்! இது ரொம்ப நல்லா இருக்கு. நிறுத்துவது கூடும். நான் பாட்டிக்கு கொடுத்தேன். அவளது ஹாட் சாக்லேட் சராசரி தான். இந்த கண்ணாடிக்கு பாய்ச்சல் வேணும். சுவையாக இருக்கிறது. நம்ம கொஞ்சம் மற்றும் ஆண்டி வெற்றி பெறுகிறான்.
ஓ,
நான் உண்மையான மாஸ்டர்.
ஓ, நான் ஜக்லிங் செய்றேன்.
இந்த முறை நான் இதை வேண்டுகிறேன்.
அதை எப்படி சமைப்பது என்று தெரியாது. அவற்றை சாப்பிட எப்படி என்பதை மட்டும் தெரிந்தால்.
பழைய யோகங்கள்.
உன்னை அண்மையாக கவனிக்கிறேன்.
என்ன நான் என்ன செய்ய வேண்டும்? சரி பாருங்கள், நாங்கள் உருளை கிழங்குகளை எடுத்துக் கொள்கிறோம். இது போல அவற்றின் தோலை உரிக்கிறோம். பின் இவ்வாறு நறுக்கவும்.
எண்ணெய் மற்றும்
கிழங்கை வச்சு விடுங்க.
There's a Gordon bro.
ஓ அப்படியா? சரி, ஒரு நிமிஷம் இரு. பட்டாட்டா.
அப்பா, மேலும் எண்ணெய் சேர்ப்போம். காத்திருக்கும் நேரமில்லை. அடுக்கை உடனே அதிகபட்சமாக அழுத்துவேன். குனி பாதுகாப்புக்கு உதவும். உருளைக்கிழங்கை போடுகையில் கவனமாக இருங்கள்.
அது ஒரு கேவலமான யோசனை போல் தெரிகிறது. ஜாக்கிரதை ஆண்டி. எனக்கு நினைக்கிறது இது சிறப்பாக வந்துவிட்டது. ஓ my, சாதாரண சீப்புகளா? என்னுடைய சீப்புகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். டார்ட்டில்லைகளை எடுக்கலாம். அவற்றை கவனமாக வெட்டுங்கள். கொஞ்சம் எண்ணெயை எடுக்க போறேன். என்ன? மீண்டும் பண்ண முடியாது. எண்ணெயை காய வைத்து நறுக்கிய டோர்டில்லாஸை பொன்னிறமாக கலந்து பொரித்து எடுக்கவும். இப்போ நான் சில நாசோஸ்களை பிளேட்ல வைத்து பிறகு சீச ஊறுக வைக்கிறேன்.
Bunker are some the archers.
எலுமிச்சை துண்டுகளை அலங்கரித்து முடித்து விடுங்கள். இது ஒரு கோடாளி.
பிளண்டிஷ். நான் அவ்வளவு சீக்கிரம் சந்தோஷமா இருக்க மாட்டேன்.
நான் அவங்கள பொழுத முற்றிலும் மறந்துட்டேன். அதை ஒரு தட்டுல வைக்கணும். யாருக்கு அது பிடிக்கும்?
மைக்கேல், எனக்கு அப்படி கருதுவதில்லை.
நான் என்ன செய்ய வேண்டும்? ஆம், கொஞ்சம் சீஸ் பொடி சேர்ப்போம். அது எல்லாற்றையும் சரிவா மாற்றும்.
சரி, மார்கோ விரும்புவான் என்று நம்புவோம். துண்டுகள் தயாராக உள்ளன.
Oh my let.
எதுவே மட்டும் கொண்டு வரும்.
நல்லது, நல்லா இருக்கு.
என்ன விதமான இந்திரவுகள் இவையே? சரி, நான் ஒரு துண்டு முயற்சித்து பார்ப்பேன்.
ஐயோ, என்ன கொடூரம்! இதை சாப்பிட முடியாது. இவைகள் ருசியாக இருக்கின்றன. ஒரு நிமிஷம், இதுவே நிச்சயம் சிப்ஸா? நான் ஒரு கொஞ்சம் கடித்து பார்க்கிறேன். இல்லை, இது சுவையானதில்லை. எனவே பாட்டியின் சிப்ஸ் தான் ஜெயித்தது.
நான் சொன்னேன், நீ கேள்தாயே. என்ன? ஓ, கேட்டு பயன்படும்.
ஸ்பகட்டி வேண்டும்.
அது முழுக்க முழுக்க இருந்தால் நான் இதை
அதை செய்வது எப்படி எனக்கு தெரியுமா என்ன?
நான் தான் விரும்புகிறேன்.
அவற்றை பாத்திரத்துல வையுங்கள். ஒரு நிமிடம். அவை எப்படியாவது இடமா இல்ல. நீங்கள் அவற்றை எப்படி சமைப்பீங்க? வாருங்க, உள்ள போங்க.
முச்சாள் மக்கரோனி.
உனக்கு எப்போதையும் காட்டுகிறேன். வாங்க, உள்ள வாங்க.
என்ன செய்கிறீங்க? முதலில் நீங்கள்.
நெருப்ப கொளுத்து பாரேன். அப்புறம் மேல் நீட்டி தண்ணீரில் ஸ்பெகட்டிய போடு.
பார்த்தீர்களா?
பார்த்தீர்களா? அவை கரைகிறது.
So, um, To make ice for Sir, pasta, Braille forwards.
என்ன விஷயம்?
உங்களை மாவினை எடுக்கிறோம். மையத்தை ஒரு கை சுழி ஊறுவது சார். போனோம் உடைச்சு மாவில் கலந்து இடுவோம். இது கருப்பு வண்ணம் சேர்த்தால் ஏற்கனவே ஒரு வித்தியாசமான பாஸ்டா கிடைக்கும். மாவை ஒரு சிறிது நேரம் மூட வேண்டும். அதற்கு நான் நேரம் ஒதுக்குவேன். பார்ப்போம்.
என்ன?
இது குழப்பமாக இருக்கிறது.
நீங்களே நீங்கள் டான்ட்டை சரியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போது அதை விரிக்கப் போகிறோம். கேப்பி கொள்ளுங்கள். இப்போது வெட்டுங்கள். இது உண்மையான இத்தாலிய பாஸ்தாவை போல மாறுகிறது. இப்போது அதை கொதிக்க விட இருக்கிறோம். அதை கவனமாக ஒரு தட்டில் வையுங்கள்.
இந்த பாஸ்டாவிற்கு ஆக்குபஸ் சரியாக இருக்கலாம். அதை வறுக்கலாம். பாஸ்டாவின் மேல் வைக்கவும். நீங்களும் முடிச்சுட்டீங்க.
நீங்க என்ன செய்றீங்க? ஏன் இவ்வளவு கேட்சப்?
கெட்சப்ப அதிகம் சேர்ப்பது ஏது? ஓ, ஏன் அதுதான் என்ன? ஹெண்டி, என்ன பண்ற? ஸ்பெகட்டி வெளியே வரமா இருக்குது. ஓ சரி, கவலைப்பட்டு தேவையில்லை. நான் தான்.
ஐயோ, இது எனக்கு இனி உதவுவதில்லை போல. என் வீடியோ ஸ்பெகட்டி இப்படி தெரிய வேண்டாம். இத சமைக்க அவ்வளவு கடினமா? நான் தயாரித்த நூடுல்களை கொண்டு மாற்றினால் என்ன ஆகும்? நிச்சயமாக இதை இங்கு முடிக்க முடியும். எல்லாவற்றையும். சரி, அதை ஊற்றி விடலாம். மூடி விடுங்கள். சிறிது நேரம் காத்திருங்கள். தயாரிப்பு நூடுல்கள். ஓ, இது என்ன கொடுமை! இந்த நூடுல்கள் தயார். அதுல சிலந்தி.
ஆக்டோபஸ். உண்மையில் அது அருவருப்பாக தோன்றுகிறது. அதை எப்படி சாப்பிடுவது? இது கொள்ளையடிக்கிறார்கள். நான் இது கடிக்க கூட முடியவில்லை. அருவருப்பானது. காரசாரமான ஸ்பாகெட்டி மிக அருமையாக இருக்கிறது. அதை சமூகமா முயற்சிப்போம். அருமையாக இருக்கிறது. வெட்டியிலும் கூழில ஸ்வராசியம். இது மோசமாக இல்லை போல தெரிகிறது. ஆனால் ஒரு காரம். என் வாய் எரிகிறது. நகைச்சுவையாக உள்ளது. நான் ஒரு துருவானை போன்றே இருக்கிறேன். அப்படியே எட்வின் வெற்றி.
நான் வெற்றியாளரா? இன்றைய barada சவாலுக்கு இவ்வளவுதான்.
எப்படிப்பட்டிருந்தது நண்பர்களே? அடுத்த வீடியோக்களில் உங்களை காண்கிறோம். விடை.